அனைவருக்கும் வணக்கம். நிரந்தரமான ஒரு தொழில் வாய்ப்பு, அதே சமயம் பணம் கொளிக்கக்கூடிய கொட்டக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு அப்படின்னு சொன்னால் அது என்ன, அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காணொலி தொகுப்பு தான் இது. உதாரணத்துக்கு நம்முடைய இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழில் வாய்ப்பு அப்படின்னு சொன்னால் அது FMCG market, அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய FMCG market தான். இந்த தொழிலை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முன்னணி நிறுவனங்களும் போட்டி போட்டுட்டு செய்கிறாங்க. அது சாதாரண நிறுவனமாக இருந்தாலும் சரி, பெரிய நிறுவனமாக இருந்தாலும் சரி, இந்த தொழிலை தான் செய்கிறாங்க. அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி இந்த தொழில்னா, நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நம்முடைய டே டு டே லைஃப்பில் காலையிலேருந்து சாயங்காலம் வரையும் நமக்கு தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தக்கூடிய பொருள்களை உற்பத்தி செய்கிறது தான் இந்த FMCG market, அந்த கம்பெனிஸ். உதாரணத்துக்கு நம்ம காலையில் எழுந்திரிச்சு நமக்கு தேவைப்படக்கூடிய paste, brush, soap, towel, shampoo, body spray, powder, oil அப்படின்னு ஒரு மனிதனுடைய காலையிலேருந்து இரவு வரை அவனுக்கு என்னென்ன தேவையோ தனிப்பட்ட முறையில் அதை தயாரிக்கக்கூடிய கம்பெனிஸ் தான் இன்னைக்கு பெரிய அளவில் முன்னேறி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னால், என்னதான் உலகத்தில் பிரச்சனை வந்தாலும் சரி, அது தனி மனிதனுக்கு வந்தாலும் சரி, இல்லை ஒரு நாட்டுக்கே பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த பொருட்களை ஸ்டாப் பண்ணவே முடியாது. நாம் இப்போ உதாரணத்துக்கு இப்போ மழை பெய்யுது, இல்லை மிகப்பெரிய புயல் அடிக்குது, வெள்ளம் வருது, எது வந்தாலும் சரி, நமக்கு கண்டிப்பாக அன்னைக்கு காலையில் நமக்கு பல்லு விளக்கிறதுக்கு ப்ரஷ் வேணும், அன்னைக்கு வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு நமக்கு உணவு வேணும். உதாரணத்துக்கு அது சாக்லேட்டாக கூட இருந்தாலும் சரி, அது என்ன மாதிரியான உணவாக இருந்தாலும் சரி, நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு உணவு தேவை. அதே மாதிரி நம்மளை பராமரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களும் நமக்கு தேவை, அது ப்ரஷ்ஷு, சோப்பு, டவல்னு. ஆக இந்த துறையில் யார் யாரெல்லாம் கால் பதிச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் இந்த தொழில் போட்டியில் வெற்றி பெற முடியும், நிலைச்சு நிற்க முடியும். ஏன்னா இந்த பொருட்களுக்கு அழிவே கிடையாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் ரொம்ப சாதாரணமாக என்னது ஷேவ் பண்ணுறக்கூடிய சேவிங் ஃபோமு, சேவிங் ரேசர்லாம் நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைப்போம். ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி உலக இயக்கமே கிடையாது. அதனால் அந்த அளவுக்கு அது மார்க்கெட்டை பிடிச்சிருக்கு. ஒரு சாதாரண ப்ரஷ்ஷு தயாரிக்கிற கம்பெனிக்கு இன்னைக்கு பல லட்சத்துக்கு பல கோடிக்கு டேர்ன் ஓவர் நடக்குது. ஏன்னா இதெல்லாம் நம்ம அன்றாடம் பயன்படுத்தியே தான் ஆகணும். நம்ம உணவுல என்னென்ன பொருட்கள் சேர்த்தாலும் சரி, அது முட்டையாக இருந்தாலும் சரி, பாலாக இருந்தாலும் சரி, அன்றாடம் நமக்கு அதெல்லாம் தேவை. நம்ம ஒரு டிவி வாங்குறோம் அப்படின்னா அடுத்து புதுசாக எப்போ டிவி வாங்க போகிறோம்னு நமக்கு தெரியாது. நம்ம ஒரு கம்ப்யூட்டர் வாங்கணும்னா அடுத்து புதுசாக எப்போ கம்ப்யூட்டர் வாங்க போகிறோம்னு தெரியாது. ஆனால் நம்ம இன்னைக்கு காலையில் ஒரு ப்ரஷ் வாங்கினோம்னா கண்டிப்பாக அது ஒரு மாதம் கழிச்சு திருப்பி புதுசாக ஒரு ப்ரஷ்ஷு பேஸ்ட்டு வாங்கி தான் ஆகணும். நம்ம இன்னைக்கு ஒரு முட்டை சாப்பிட்றோம்னா அடுத்த நாள் திருப்பி நமக்கு முட்டை தேவைன்னா முட்டை சாப்பிட்டு தான் ஆகணும். ஆக இதெல்லாம் ரொட்டீன் லைஃப்ல இருக்கக்கூடிய தொழில்கள். இந்த தொழில்களை செய்தவங்க தான் இன்னைக்கு உலகத்துல மிகப்பெரிய அளவில் மார்க்கெட்டை பிடிச்சிருக்கிறாங்க. அந்த தொழில்களை வந்து யார் யார் பண்றா அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை, ஒரு சில உதாரணத்தை மட்டும் பார்த்துக்கலாம். இந்தியாவை பொறுத்தவரை நம்ம இந்தியாவிலே பார்ப்போம். டாபர் இந்தியா லிமிடெட், டாபர் நம்ம தேன் பார்த்துருப்போம். அவங்க பல தொழில்கள் இதன் மூலமாக பண்ணுறாங்க. அப்புறம் கோல்கேட் பண்ணுறாங்க, Gillette India limited, Johnson and Johnson, Wipro. Wipro வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தயாரிக்கிற கம்பெனி தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விப்ரோ வந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலையும் மிகப்பெரிய அளவில் சாதிச்சிருக்கிறாங்க. அப்புறம் கோத்ரெஜ், அமுல், நெஸ்லே, ஐடிசி, அப்புறம் ஹிந்துஸ்தான், பிரிட்டானியா, அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக பதஞ்சலி ஆயுர்வேதா லிமிடெட், அப்புறம் ஏஷியன் பெயிண்ட்ஸ். அவங்க வெறுமனே பெயிண்ட்ஸ் மட்டும் தயாரிக்கல, இன்னும் பல தொழில்களை செஞ்சுட்டு வராங்க. Parle, Haldiram's, Himalaya health care limited, இப்படி பல நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொழிலில் தான் அவங்க வந்து டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த தொழிலுக்கு வந்து அழிவே கிடையாது. உதாரணத்துக்கு கெவின் கேர். கெவின் கேர் வந்து ஒரு மிகப்பெரிய குரூப் இந்த தொழிலில் சொல்லலாம். இப்படி நமக்கு தேவையான பொருட்களை உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப நாள் வந்து நீடிச்சிருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக அதில் நம்ம என்ன சேர்த்துக்கலாம்னா சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியை சேர்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சாஃப்ட்வேர் இல்லாமலே கிடையாது. ஏன்னா எல்லாத்தையும் நம்ம டிஜிட்டல் மயம் பண்ணிட்டோம். ஸோ சாஃப்ட்வேரையும் சேர்த்துக்கலாம். என்னதான் சாஃப்ட்வேர் இருந்தாலும் அடிப்படையாக நமக்கு இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தா நம்முடைய உணவும் நம்முடைய நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களும் அதை தயாரிக்கிற கம்பெனிஸ் தான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக இருக்கிறாங்க. இது மாதிரி இன்னும் தொடர்ந்து நம்முடைய தொழில் சார்ந்து பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகள் சார்ந்த வீடியோக்களை தொடர்ந்து நம்முடைய சேனலில் பார்த்துக்கிட்டே வரப்போகிறோம். உங்களுடைய கமெண்ட்ஸை நீங்கள் வந்து எங்களுக்கு தெரிவிக்கலாம். நன்றி.